அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம்மளுடைய ஞான ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கியும், என்னுடைய ஜோதிட ஆசான்களை வணங்கியும், வானியலும் வாழ்வியலும் என்கிற இந்த சிந்தனை நிகழ்வுக்குள் உங்களோடு வருகிறேன். அன்பானவர்களே, சென்ற வாரம் வானியல் மனித வாழ்க்கையை எப்படி நடத்துகிறது, அதில் சூரியனுடைய பங்களிப்பு மனித வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது, சந்திரனுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தோம். அதில் சந்திரன் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் சந்திரனுடைய காந்த ஆற்றலை பெறுவதற்கு பக்தி மார்க்கத்தில் சில முறைகளையும் ஞான மார்க்கத்தில் சில வழிமுறைகளையும் கடந்த வாரம் பார்த்தோம். அதில் சந்திரனுடைய ஆற்றலை பெறுவதற்கு நீங்கள் உங்கள் ஊருக்கு அருகாமையில் எங்கேயாவது கோவில் கும்பாபிஷேகம் நடந்தால் அந்த நாளில் பசும்பால் வாங்கி கொடுத்து பாலபிஷேகம் செய்தால் 3 ஜென்ம வினை தீரும் என்று பக்திவான்கள் சொல்கிறார்கள். அதே போல அம்பாளுக்கு பாலபிஷேகம் செய்வதும் சந்தன காப்பு அலங்காரம் செய்வதும் எளிமையான பரிகாரம் என்று ஜோதிட ஆசான்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஞானத்தில் நாம் சந்திரனோடு எப்படி கலப்பதென்றும் நாம் பார்த்தோம். இந்த வாரம் செவ்வாய் என்கிற ஒரு ஆற்றல் மிக்க கோள் மனித வாழ்க்கையை எப்படி நடத்துகிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த செவ்வாய் என்பது சூரியனை மையமாக வைத்து 4வது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான கோள். இந்த செவ்வாய் என்கிற கோள் 14 கோடி மைல் தொலைவிலிருந்து தொடர்பு கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த சூரியன் ஒரு முறை சுற்றி வருவதற்கு, இந்த செவ்வாய் சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு 18 மாசங்களை எடுத்துக்கொள்கிறது. இந்த செவ்வாய் ஒரு செந்நிறமான காந்தலை கதிர்களை வீசிட்டு இருக்கு. இதுதான் மனித உடம்புல இந்த எலும்புல இருக்கிற மஜ்ஜையை பலப்படுத்துவது இதுதான். இந்த செவ்வாயினுடைய காந்தலை கதிர்கள் தான் பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் வீரத்தையும் தைரியத்தையும் அச்சமில்லாத தன்மையையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செவ்வாய் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? தயவு செய்து 9 கோளும் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்திலிருந்து உங்களை எப்படி வழி நடத்துகிறது என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எளிமையாக வெற்றி பெற்றுவிடலாம். செவ்வாய் ஒருவர் ஜாதகத்தில் மகர ராசியில உச்சம் பெற்றிருந்தால் அவருக்கு அந்த மகர ராசி சிறந்த பலனை தரும். அதுக்கும் தடை இருக்கக்கூடாது. அந்த மகர ராசி முடக்கு ராசியாகவோ சூனிய ராசியாகவோ அவயோகி ராசியாகவோ வைநாசிக ராசியாகவோ இருந்தால் அந்த செவ்வாய் பயனை தராது.
அப்போ அந்த செவ்வாய் எப்படி இருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த செவ்வாய் மட்டும் ஒருவருடைய ஜாதகத்தில் ரொம்ப உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் நல்ல அற்புதமாக அழகாக இருப்பாங்க, அறிவுள்ள நபராக இருப்பாங்க, நல்ல வாழ்க்கை வசதி அவங்களுக்கு இயல்பாகவே அமையும், நீண்ட ஆயுள், அதை விட கணிதத்தில் அவர் பெரிய மேதையாக இருப்பாங்க, எல்லா தொழில்கள்லையும் அறிவு நுட்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க, சகல கலைகளிலும் மாபெரும் வெற்றியாளராக இருப்பாங்க. விளையாட்டுத்துறை, சங்கீதம், நடனம், நல்ல திறமை மிக்கவர்கள், இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே அமையும். அவங்களுக்கு விருச்சக ராசியும் மேச ராசியும் செவ்வாய் ஆட்சி வீடு, ஆட்சி வீட்டில் இருந்தாலும் இதே சிறப்பு தன்மையை கொடுப்பார். அந்த செவ்வாய் நீசம் பெற்றிருந்தால் இதெல்லாம் அமையுமா? இது அமையாது. செவ்வாய் கடக ராசியில நீசம் பெறுகிறார். யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கடகத்தில் இருந்தால் உயர்வு இருக்குமா இருக்காதான்னு நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். இப்போ விளையாட்டுத் துறையில் உள்ளே போகிற மாணவர்கள் இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதை எப்படி சரி பண்ணலாம் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி மிதுனம், கன்னி இந்த ரெண்டு ராசிக்கும் செவ்வாய்க்கு பகை வீடு. அப்போ அந்த ராசியில் இருக்கிறவங்களும் வாழ்க்கையை கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். மேச ராசி அவருக்கு மூல திரிகோண வீடு. செவ்வாய்க்கு நட்புன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இவர்களுக்கு ஓரளவுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். ரிஷபம், கும்பம் சம வீடு. அப்போது செவ்வாய் உங்களுக்கு நட்பு கிரகமாக எப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ யாருடைய வாழ்க்கையில் செவ்வாய் திசை எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கால திசையே செவ்வாய் திசை தான் இருக்கும். அந்த திசை 7 ஆண்டு காலம் தன்னுடைய ஆட்சியை ஒரு மனித உடலில் நடத்துகிறது. ஆனால் அதில் தாய் வயிற்றில் கர்ப்பத்தில் செல்லுபடியானது போல மீதி காலங்கள் தான் திசையாக இருக்கும். ஆனால் செவ்வாய் திசையோட சிறப்பு என்னன்னு பாருங்கள். ஆரம்ப காலகட்டத்துக்குள்ளே மிகுந்த நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொன்னால் அது செவ்வாய் கிரகம்தான். செவ்வாய் இப்போ 10ஆம் இடத்துல ஆட்சியோ உச்சமோ மூலத்திரிகோணமோ பெற்றிருந்தார்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்னென்ன மாதிரி தொழில் அமையும்னு பாருங்களேன். அவங்களுக்கு இராணுவத்தில் தொழில் அமையும், சேனை தளபதியாக வரக்கூடிய யோகம் அமையும், காவல்துறை அதிகாரமிக்க பதவி அமையும், மருத்துவத்துறை அமையும், விளையாட்டுகளில் சாகசம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும், பொறியியல் வல்லுநராக வரக்கூடிய ஆற்றல் இருக்கும், சீருடை அணிந்து கம்பீரமாக வரக்கூடிய தொழில்கள் எளிமையாக அமையும்.
அதை விட புகைப்பட தொழில் செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு சிறப்பான வெற்றி இருக்கும். இந்த செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் விவசாய தொழில் செஞ்சால் மிக துவரம் பருப்பு அற்புதமான பலனை தரும். கம்பளி வியாபாரம் மிக அற்புதமான பலனை தரும். இப்படி கிரகம் அவங்களுக்கு பாசிட்டிவாக நல்ல இடத்துல இருந்தால் இதெல்லாம் நடக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுறது? உடன்பிறப்புகள், அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கும்? அக்கா தங்கை உறவு எப்படி இருக்கும்? நம்மளுடைய சொந்தமாக வீடு கட்டணும்னு நினைக்கிறோமே, மனை அமையுமா? வீடு அமையுமா? நம்மளுடைய உடல் வலிமை எப்பளவும் ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள் செவ்வாய் இருக்கிறத வச்சு. இப்போ சில பேருக்கு அடிக்கடி கோபம் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் வரும். சில பேருக்கு அடிக்கடி ஏதோ ஒன்று வண்டியை போட்டு கீழே விழுவுறது, இந்த மாதிரி விபத்துக்களை சந்திக்கிற சூழ்நிலை இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அந்த செவ்வாய் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிற போது செவ்வாயினுடைய ஆற்றல் கிடைக்காத போது, இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் இருக்கிற இடத்துலேருந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த 3 வீடுகளை செவ்வாய் பார்ப்பார். அதுலேயும் அந்த 4ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் அவர் சிறப்பு விசேஷ பார்வையாக பார்ப்பார். 4ஆம் இடங்கிறது எதுங்க? வீடு, மனை, வாகன யோகம். 8ஆம் இடம் எது? ஒருவருடைய ஆயுள் ஸ்தானம். ஆனால் அதே செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானம்னு சொன்னோம் அப்படின்னா 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 8ஆம் இடமும் மறைவு ஸ்தானம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் இருக்கிற இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம். செவ்வாய் மறைவென்று இருந்தால் கதிர்வீச்சு எப்படி நமக்கு கிடைக்கும்? அந்த கதிர்வீச்சு கிடைக்கலன்னா நம்ம குடும்ப உறவுகள் எப்படி மேம்படும்? யோசனை பண்ணி பாருங்க. இப்போ மனை வீடு அமையுமா? அமையாது. அப்போ செவ்வாயுடைய காந்த ஆற்றலை நாம் பெற வேணும். செவ்வாயுடைய அதிதேவதை யாரு? சுப்பிரமணியர் பெருமான், முருகப்பெருமான். செவ்வாயுடைய பகை வீடு, நீச வீடு, மறைவு ஸ்தானத்தில் போய் இந்த செவ்வாய் மறைஞ்சு போச்சுன்னா அந்த ஆற்றல் இயல்பாக கிடைக்காது. அப்போ அதுக்கு பிரீத்தி தெய்வமான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் நாம் வழிபாடு செய்கிறோம். செவ்வாய் எந்தெந்த பொருள்களிலிருந்து கிடைக்கிது பாருங்க, அந்த பொருள்களை அதிகம் நம்ம பயன்படுத்தி அந்த செவ்வாயினுடைய காந்த ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். செவ்வாயுடைய முழுமையான காந்த வீச்சு துவரம்பருப்பில் கிடைக்குது, உலோகத்தில் செம்புல கிடைக்குது. அப்போ செம்புல நம்ம தண்ணி குடிக்கணும், துவரம்பருப்பு நிறைய சாப்பிடணும். மலர்களில் செண்பக மலர்களில் செவ்வாயோட கதிர்வீச்சு வருது, ரத்தினங்களில் பவளத்தில் செவ்வாயோடைய கதிர்வீச்சு வருது, சமித்துகளில் கருங்காலியில் செவ்வாயோட கதிர்வீச்சு வருது. இப்படி அந்த காந்த ஆற்றல் எதெல்லாம் செவ்வாயோடைய ஆற்றல் வருகிறதோ அந்த பொருளை பயன்படுத்தி செவ்வாயினுடைய ஆற்றலை நாம் பெற வேண்டும். ஏன்னா இந்த செவ்வாய் தான் மனித உடம்புல பித்த நாடியை நடத்துகிறது.
அதே மாதிரி இந்த 5 பஞ்சபூதத்தில் பிருதிவி என்கிற பஞ்சபூதத்தையும் இந்த செவ்வாய் தான் நடத்துகிறது. இப்போ பாருங்க, இந்த பிருதிவின்னு சொல்லக்கூடிய அந்த மண்ணில் தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம உடம்புல அவர் தான் இருக்கிறாரு. அப்போ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா செவ்வாய் எவ்வளோ முக்கியம்னு பாருங்க. அதே நேரத்தில் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்களே, அது என்ன? இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைய காலங்களில் திருமணத்தின் போது ஒரு மணமகனுக்கும் மணமகளுக்கும் ரொம்ப முக்கியமாக பார்த்தாங்க. அதில் ஆண் பெண் இருபாலருக்கும் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்ததுன்னா அது தோஷம்னு சொல்லிட்டு அன்னைக்கு திருமணம் செய்யாமையே விட்டு வச்சுட்டாங்க. அது எதனால் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேருக்கு தெரியல. நம்ம முன்னோர்கள் ரொம்ப அற்புதமாக இதை ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு மனிதருடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் அந்த RH positive நெகட்டிவ்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதே தான் செவ்வாய் தோஷங்கிறத கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இப்போ 100க்கு 93 பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிளட்டு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒரு 7 பேருக்கு மட்டும் அந்த ரத்தம் வந்து நெகட்டிவாக இருக்குன்னு சில ஜோதிட ஆசான்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஒருத்தருக்கு பாசிட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தருக்கு நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது சிக்கல் ஏற்படும். அதாவது பிரசவத்தின் போது அம்மாவுடைய தொப்புள் கொடியை கட் பண்ணி தான் அந்த குழந்தைகளுடைய தொப்புள் கொடியை கட் பண்ணி தான் அந்த குழந்தையை எடுப்பாங்க. இப்போ அம்மாவுக்கு பாசிட்டிவ் இருந்து குழந்தைக்கு நெகட்டிவ் இருந்ததுன்னா அம்மாவுடைய உடலில் கலக்கிற வாய்ப்பு இருக்குது. அம்மாவுக்கு நெகட்டிவ் இருந்து பிள்ளைக்கு பாசிட்டிவ் இருந்தாலும் பிளட்டு கலக்கும். இப்போ இதனால் என்ன ஆகுன்னா அந்த தாய்க்கு உடல் நலக்கேடு ஏற்படும். அதனால தான் அந்த காலத்தில் இந்த செவ்வாய் தோஷம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இந்த செவ்வாய் தான் இந்த கணவன் மனைவி உறவுக்கும் ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை கவனிக்கணும். அதுலேயும் குறிப்பாக ரொம்ப பயப்பட தேவையில்லைங்க. ஆண்கள் மணமகன்னு சொன்னால் அவருக்கு 4ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். அந்த 4, 8 செவ்வாய் இருந்தால் அதுதான் தோஷம். பெண்களுக்கு மணமகளுக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடத்துலையும் செவ்வாய் இருக்கான்னு பார்க்கணும். அதுதான் அவங்களுக்கு தோஷம். பொதுவாகவே 2 பேருக்கும் 2, 4, 7, 8 தோஷம்னு நம்ம பார்த்துட்டு பயப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் என்னுடைய ஆசான்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டது தான். இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு சில பரிகார முறைகள் பக்தி யோகத்தில் சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஜோதிட ஆசான்களை அணுகி இந்த செவ்வாய் தோஷத்துக்குண்டான பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். அதற்கான பிரீத்தி தெய்வம் சுப்பிரமணிய பெருமான், அவரை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் என்பது 9 என்கிற எண்ணுக்குரிய கிரகம். ஒரு 9 வாரத்துக்கு அன்னதானம் செய்யுங்க. ஒரு 9 வாரத்துக்கு இரத்த தானம் செய்யுங்க. அப்படி செய்கிற போது செவ்வாய் இயல்பாகவே நமக்கு ஒரு பரிகாரத்தை கொடுக்கும்.
இது எளிமையான ஒரு பக்தி மார்க்கத்தில் செய்து நாம் வெற்றி அடைகிற வழி. இன்னொரு மார்க்கம் இருக்குங்க, ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கத்தில் இந்த பயம் எதுவுமே இல்லாமல், இந்த செலவெல்லாம் எதுவுமே இல்லாமல் எளிமையாக செவ்வாயோட காந்த ஆற்றலை பெற முடியும்னு சொல்லிட்டு ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மனவளக்கலை யோகா மூலமாக பஞ்சபூத நவகிரக தவம்னு ஒரு அற்புதமான தவத்தை உருவாக்கி அதில் 9 கோள்களுடைய ஆற்றலை பெறுவதற்கு அந்த தவத்தில் நமக்கு வழி கொடுத்துருக்காங்க. அதில் சாமி அந்த செவ்வாயினுடைய சிறப்புகளை எப்படி சொல்கிறாருன்னு பாருங்களேன். அதாவது சூரியனிலிருந்து 4வது வட்டப்பாதையில் சுமார் 14 கோடி மைல்களுக்கு அப்பால் சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கோள் செவ்வாய். இது சூரியனை ஒரு முறை சுற்றி வர 18 மாதங்களை எடுத்துக்கொள்கிறது. இந்த செவ்வாய் செந்நிறமான காந்த அலை கதிர்களை வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த கதிர்கள் நம்மளுடைய உடல்ல மஜ்ஜையோடு தொடர்புடையது. இந்த காந்த அலை கதிர்கள் தான் நமக்கு அச்சமின்மை, விஞ்ஞான அறிவு, மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் அளிக்கின்றது. செவ்வாயுடைய காந்த அலை கதிர்களை ஏற்று நம் உடலோடும் உயிரோடும் ஒன்றுபடுத்திக் கொள்வோம். எப்பொழுதும் செவ்வாயினுடைய காந்தலை கதிர்கள் நமக்கு நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. செவ்வாய் என்ற கோள் மீது மனம் செலுத்தி தவம் ஏற்றுவோம் என்று செவ்வாய் கோளுக்காக இந்த தவத்தை சாமிஜி அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இப்போ யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதோ, பகை வீட்டில் இருக்கிறதோ, நீச வீட்டில் இருக்கிறதோ அவர்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருப்பது இது ஒரு பங்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், செவ்வாய்க்கிழமை நாள்களில் தவறாமல் இந்த தவத்தினை மேற்கொண்டு 2 நிமிஷங்கிறது பின்னியும் ஒரு 2 நிமிஷம் அதிகமாக ஒரு 4-5 நிமிடம் செவ்வாயின் மீது நீங்கள் மனசை வச்சு தவம் செய்கிற பொழுது அந்த செவ்வாயினுடைய காந்த அலை கதிர்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ எண்ணம் தான் செயலாகிறது. அருட்தந்தை அவர்கள் நம்மளுடைய எண்ணத்தை, நம்மளுடைய மனதை செவ்வாய் என்கிற கோள் மீது வைத்து நம்மளை வெற்றி அடைவதற்கு ஒரு அற்புதமான பாதையை கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை கேட்கிற நீங்கள் அத்தனை பேரும் யோகா பயிற்சி எடுத்திருந்தாலும் சரி, எடுக்கலனாலும் சரி, உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள ஒரு மனவளக்கலை மையத்திற்கு சென்று அங்கே ஒரு ஆசானின் உதவியை கேட்டு பெற்றுக்கொண்டு தியானத்தை கற்றுக்கொண்டு எளிமையாக இந்த செவ்வாயை உங்களுடைய காந்தலை கதிர்களை பெற்று வாழ்க்கையில் வளமோடும் நலமோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க உலகமைதி.